வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் வட மாநிலங்களிலிருந்து வெப்ப நீராவி காற்று தமிழகத்துக்கு வரும் என்பதால் கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் தொடங்குகிறது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் நீடிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் நான்காம் தேதி வெயில் சற்று அதிகரித்தாலும் மே ஐந்தாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் பத்தாம் தேதி முதல் மீண்டும் வெயில் அதிகரித்து மீண்டும் மே பதினைந்தாம் தேதி முதல் வெயில் சற்று ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, மேலும் கரூர் மாவட்டம், ஈரோடு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மற்றும் உள் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாகவும் பெரும்பாலான இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் வெயில் இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தாலும் நாளை மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் அடுத்தடுத்த நாட்கள் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மே மாதம் பத்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகரித்து மீண்டும் மே மாதம் பதினைந்தாம் தேதி மேற்கு காற்று சற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயிலை பொறுத்தவரை ஏற்றமும் சற்று இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் மழை என்பது நேற்று மேற்கு காற்று சற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணித்ததால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைத்தது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மே மாதம் ஐந்தாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு, கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தூத்துக்குடி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், மதுரை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், மேலும் சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மேட்டுப்பாளையம் சுற்று வட்டாரங்கள், காரமடை சுற்று வட்டாரங்கள், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் தெற்கு பகுதி இன்று சற்று காற்றின் வேகம் மாலை நேரங்களில் இருக்கும் என்பதால் பெரும்பாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதற்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு இன்று பெரும்பாலும் காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு பகுதி காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு இன்று மழை கிடைக்காவிட்டாலும் நாளை முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு பொள்ளாச்சி மேலும் உடுமலைப்பேட்டை வடக்கு பகுதியும் நாளை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அப்படி முன்னேறி வந்தால் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை என்று எதிர்பார்க்க வேண்டாம். காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் பெரும்பாலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், திருச்சி, மேலும் பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை மதிய நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்பதால் சென்னைக்கும் முன்னேறி வந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மேற்கு பகுதி திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று மே மாதம் நான்காம் தேதியை பொறுத்தவரை. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று எதிர்பார்க்கும் இடம் சென்னை சுற்றியுள்ள தெற்கு கடற்கரையொட்டியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று சென்னைக்கு மேற்கு பகுதியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் நாளை மே மாதம் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்ட கடலோரங்களிலும் மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி பாலக்காடாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, மேலும் அவினா அவினாசியாக இருந்தாலும் சரி, நாளை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளில். மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு நாளை மே மாதம் ஐந்தாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி என்று அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் மே மாதம் எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மேலும் மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை பெரும்பாலும் இந்த கடலோ ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கடல் மேற்கு வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதிகளிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டு கணவாய், மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிலும் மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி, இலங்கைக்கு வடக்கு பகுதி, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் வருகிற மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காற்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.